தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாலமேடு ஜல்லிக்கட்டு வெற்றி கோப்பையை தட்டிச் சென்ற தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாலமேடு ஜல்லிக்கட்டு நேற்றைய தினம் நடந்தது. அதிகாலை முதலே 900க்கும் மேற்பட்ட காளைகள் இறக்கப்பட்டன. மாடுபிடி வீரர்கள் 5 மணியிலிருந்து அனுமதிக்கப்பட்டனர். பாலமேடு ஜல்லிக்கட்டு நடத்துபவர்கள் நிர்வாகக்குழு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த முறை போட்டி கடுமையாக இருந்தது. கட்டுப்பாடுகளும் பலமாக இருந்தன. ஆரம்பத்திலிருந்தே காளைகள் ஆதிக்கம் செலுத்தின, வீரர்களை முட்டி தூக்கின. அதே நேரத்தில் வீரர்களும் சளைக்காமல் காளைகளை அடக்கினர். இறுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஊரை சார்ந்த காந்தி நகரை சார்ந்த பார்த்திபன் என்ற இளைஞர் 14 காளைகளை அடக்கி முதல் பரிசான சொகுசு காரினை பெற்று சென்றார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நத்தம் ஊரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மேலதாளத்துடன் காளையை அடக்கி முதல் பரிசு பெற்ற பார்த்திபனை வரவேற்று ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இரண்டாவது பரிசினையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த துளசி என்ற இளைஞர் பெற்றுள்ளார். ஆக முதல் 2 பரிசுகளை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பெற்றுள்ளனர். மூன்றாவது பரிசினை மதுரை சிக்கந்தர் சாவடி அருகில் உள்ள பொதும்பு கிராமத்தை சார்ந்த வண்ணார் சமூகத்தை சார்ந்தவர் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவேந்திரகுல வேளாளர்களின் வீர விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு என்ற ஏறுதழுவுதல். இந்த ஏறுதழுவுதல் போட்டியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருவது பாராட்டத்தக்கது. தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் ஜல்லிக்கட்டு காளையை வளர்க்க வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்டு காளைகளை அடக்க வேண்டும். தேவேந்திரர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு விளையாட்டினை பரப்ப வேண்டும். அவரவர்கள் சொந்த ஊர் மற்றும் கோவில் திருவிழா நாட்களில் இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டி அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும்.